எல்லோருக்கும் நமஸ்காரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை பிணக்கு இந்த மனித உணர்ச்சிகள் அதை ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணி நிறைய சிறுகதைகளை நமக்கு கொடுத்துருக்கார் ஜெயகாந்தன் இவர் கதைகளையும் கொஞ்சம் காலகட்டத்தில் நம்ம பின்னோக்கி சென்று அந்த காலகட்டத்தில் அந்த நட நடப்புகளை மனசில் வச்சுட்டு பார்க்க வேண்டியிருக்கு அந்த மாதிரி ஒரு அருமையான தி நம்ம ஜெயகாந்த் அண்ணா அவர்களுடைய முதிரை பதித்த கதை தான் அது அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஜெயகாந்தன் அவர்களின் பிணக்கு மெட்டின் சப்தம் டக் டக் என்று ஒலித்தது வளையல் ஒலி கலகலத்தது கூடத்தில் எட்டு வயது பேரன் முத்து வலதுபுறமும் நான்கு வயது பேத்தி விஜி இடதுபுறமும் நித்திரையில் ஆழ்ந்திருக்க நடுவே படுத்திருந்த கைலாசம் பிள்ளை தலையை உயர்த்தி பார்த்தார் கையில் பால் தம்பளருடன் மருமகள் சரசா மகனின் படுக்கை அறைக்குள் நுழைவது தெரிந்தது தன் மீது விழுந்த பார்வையால் சரசாவின் தலை கவிழ்ந்தது கிழவருக்கு கொஞ்சம் குறும்புதான் கைலாசம் பிள்ளையின் பார்வை அவளை பின்தொடர்ந்து சென்றது அவள் அறைக்குள் நுழைந்தால் கிரீச் என்ற ஒலியுடன் கதவு மூடியதும் மேலே செல்ல முடியாமல் அவரது பார்வை கதவில் முட்டிக்கொண்டது மூடிய கதவின் மீது ஒரு பெண்ணுருவம் சித்திரம் போல தெரிந்தது வயது பதினாறு தான் இருக்கும் வழுங்க சீவி பின்னிய சிகையில் உச்சவில்லை தளர்ந்து தோளும் ஜையில்ருகவில்லை நெற்றியில் முத்து சுடரை அள்ளி வீசும் சிட்டியும் பவள உதவுடருக்கு மேல் ஊசலாடும் புல்லாக்கும் முழங்கை வரை இறங்கிய ரவுக்கியோடு சரசரக்கும் சரிகை நிறைந்த பட்டுப்புடவை கோலமாக கருமை படர்ந்த மின்னிய புருவக் கொடிகளின் கீழே மைதீட்டி பழபளக்கும் பெரிய விழுகல் விழிகள் மருண்டு நோக்க இளமையும் மருட்சியும் கலந்து இழையோடும் நாணமும் நடுக்கமுமாக நிற்கும் தர்மாம்பாள் ஆட்சியின் இளமை பருவ தோற்றம் தான் அது அது அந்த உருவம் மூடிய கதவிலிருந்து இறங்கிய அவரை நோக்கி வந்து வெட்கம் பயம் துடிப்பு காமம் வெறி சபலம் பவ்யம் பக்தி அன்பு இத்தனைக்கும் ஒரு அழகு வடிவம் பெற்று நகர்ந்து வருகிறது கைலாசம் தாவி அணைக்க பார்க்கிறார் சமையல் அறை வேலையெல்லாம் முடித்து கொண்டு கூடத்திற்கு வந்த தர்மாம்பாள் பேரப்பிள்ளைகளின் அருகே பாயை விரித்தாள் அருகே ஆளரவம் கேட்கவே நினைவு கலைந்த பிள்ளை மனைவியை பார்த்தார் தலை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கமாக போட போட்டபடி உறங்கும் பெரிய பையனை புரட்டி சரியாக கிடைத்தினால் பிள்ளையோ லட்சணமோ பகலெல்லாம் கடந்து கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுறது ராவில் அடித்து போட்டாப்புல போல பிரஜியே இல்லாம தூங்குது அடாடா என்ன ஆட்டம் இன்னும் புதிப்பு என்று அழுத்து கொண்டே பேரனின் முதுகை தடவி கொடுத்தாள் ஏக புத்திரன் கண்ணனின் சீமந்த புத்திரன் அல்லவா எட்டு வயது வயதுக்கு தகுந்த வளர்த்தி இருக்கு ஆனால் சோறு திங்க மாட்டேங்கிறான் என்று கவலையுடன் பெருமூச்சு விட்டாள் தர்மாம்பாள் இளவல் விஜயா நான்கு வயது சிறுமி எல்லாம் பாட்டியின் வளர்ப்பு தான் பாயை விட்டு தரையில் உருண்டு கிடந்தாள் அவளையும் உரித்து பாயில் கிடத்தினாள் ம் பாட்டி என்று சிறுங்கினாள் குழந்தை ஒண்ணு மலையடி கண்ண தரையில் கிடைக்கிய ம் தூங்கு முதுகில் தட்டி கொடுத்தாள் கைலாசம் தனது பசுமை மிக்க வாலிப நினைவுகளில் மனசை விட்டவராய் மௌனமாக மணந்திருந்தார் நீங்க என்ன ஏன் கொஞ்சம் இருக்கீங்க உங்களுக்கு ஒரு தாளாட்டு பாடணுமா குடிச்சிட்டு கொண்டு வந்து வச்சு எத்தனை நாள் யாவது ஆறிப்போயிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே கலைந்து கிடந்த அவரது படுக்கையை ஒழுங்குபடுத்தினாள் கொஞ்சம் உன் கையால் அந்த தம்பளரை எடுத்துக்கொடு பால் தம்ளரை வாங்கும் போது அவள் கையை பிடித்து கொண்டார் ஆமாம் படுத்து தூங்குடாண்டிய எந்த சிரிக்கு மகை எனக்கு வெத்தலை இடிச்சு கொடுத்தா என்று அவள் கையை விடாமல் சிரித்து கொண்டே கேட்டார் சிரிப்புக்கு குறைச்சல் இல்லை பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி ஒளியாடி நானா கையை விடுங்க யாரடி கிழவன் நானா என்று மனைவியின் கன்னத்தில் தட்டியபடி சிரித்தார் இல்லை இப்போ தான் பதினேழு முடிஞ்சு பதினெட்டு நடக்குது பொண்ணு ஒன்று பார்க்கவா எதுக்கு நீ இருக்கியே என்று அவள் முந்தியை பிடித்து இழுத்தார் ஐயா என்ன இது மறுபடியும் சிரிப்புதான் கிழவர் பொல்லாதவர் பாலை குடித்த பிறகு உடல் முழுவதும் வேர்த்தது துண்டால் உடம்பை தொழித்து கொண்டு உஷ் அப்பாடா ஒரே புழுக்குமா இருக்கு அந்த பாயை கொண்டு முத்தத்துல விரி நான் வெத்தலை சிலத்தை எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தார் தர்மாம்பாள் பாயை சுருட்டி கொண்டு கூடத்து விளக்கை அணைத்தாள் முற்றத்தில் பழியறி நிலா விளிச்சம் வீசிய பாகத்தில் பாயை உதறி விரித்தாள் உஷ் அம்மாடி என்னமா காத்து வருது என்று காலை நீட்டி போட்டு உட்கார்ந்தாள் மேலாக்கை எடுத்து முன் கையிலும் கழுத்திலும் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டாள் ரவிக்கையின் பித்தானை கயற்றி விட்டு முதுகுப்புறத்தை தளர்த்தி கையிலிருந்து விசிறிக் காம்பால் பின்புறத்தை சொரிந்து கொண்டாள் ஹைராசம்பிள்ளை மனைவியின் அருகே அமர்ந்து நிலவு நிலவெறிக்கும் வான்வெளியை விரித்து பார்த்தார் ஆகாச வழியில் கவிந்து மிதந்து செல்லும் மேகத்திறன்கள் நிலவருகினை வரும்போது ஒளிமயமாகவும் விலகி செல்கையில் கரி நீழற்படங்களாகவும் மாறி மாறி வர்ணம் புரிந்தன இந்த நிலவழியில் ஆம் இதே நிலவுதான் காலம் எத்தனையானாலும் நிலவு ஒன்றுதானே இந்த நிலவில் பாட்டியின் மடியில் அமர்ந்து கதை கேட்டுக்கொண்டு பால் சோறு உண்ட பருவம் முதல் தனக்கு வாய்ந்த அருமை மனைவி தர்மாம்பாலின் மடியில் தலை சாய்த்து இன்பக் கனவுகளில் மயங்கபடியே தாம்பூலம் வாங்கிக் கொண்டதெல்லாம் அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நிலவில் படிந்த மேகங்கள் ஒளிபெறுவது போன்று நினைவில் கவிழ்ந்து ஒளி பெற்று ஜொலித்து பிறகு விலகி ஒளி குறைந்து ஒளி இழந்து கரிய இருள் நேழாக மாறி நகர்ந்தன மேகம் எங்கே எங்கோ இருக்கும் நிலவு எங்கே நினைவு எங்கே இப்பொழுதுதான் தான் இருக்கும் நிலை என்ன நினைத்தால் தான் நினைவா நினைக்காத போது நினைவுகள் எங்கு இருக்கின்றன நினைவு ஏன் பிறக்கிறது எப்படி பிறக்கிறது நினைவு அப்படி என்றால் நினைப்பதெல்லாம் நடந்தவைதானா நடக்காதவற்றை நினைப்பதில்லையா நினைப்பு என்பது முழுக்கவும் மெய்யா பொய்யா ஆசைகளை அர்த்தமற்ற கற்பனைகளை அசட்டு கற்பனைகளை நினைத்து நினைத்து நினைவு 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 என்ற நினைப்பிலேயே நிஜமாவதில்லையா தொக் தொக் தர்மாம்பாளின் கையில் பாக்கு வெட்டி இரவு நிசப்தத்தில் பாக்கை வெட்டுத் தள்ளும் தன் கைலாசம் காணும் போது தன்னையும் கண்டார் தர்மாம்பாள் உள்ளங்கையில் வைத்திருந்த வெற்றிலையில் உறைந்து போன சுண்ணாம்பை சுரண்டி வைத்து திரட்டி பார்க்கையும் சேர்த்து இரும்பு உருளில் இட்டு டொக் டொக் என்று இடிக்க ஆரம்பித்தாள் கைலாசத்தின் நாவு பற்கள் இருந்த இடத்தை துழாவின உம் எனக்கு எப்பவுமே பல்லு கொஞ்சம் பலகீனம்தான் உடம்பை ஒரு முறை தடவி பார்த்து கொண்டார் முண்டாவியும் புஜங்களையும் திருகி கைகளை உதறி சொடுக்கு விட்டு கொண்டார் ரோமம் செறிந்த நெஞ்சிலும் புஜங்களிலும் சருமம் சற்று தளர்ந்திருந்தாலும் தசை முடிப்புகள் உருண்டு தெரிந்தன கைலாசம் உண்மையிலேயே திட காத்திர மனிதர்தான் உடம்பில் அசுர வலு இருந்த காலமும் உண்டு இப்பொழுது நிச்சயம் ஆள் வலு உண்டு போன வருடம்தான் ஷஷ்டிப்த பூர்த்தி அம்பாளுக்கு ஐம்பதுக்கு மேல் அறுபதுக்குள் அவளுக்கு மூங்கில் குச்சி போல நல்ல வலுவான உடம்பு தான் உள்ளியா இருந்தாலும் உடலில் உரம் உண்டு இல்லாவிட்டால் ஏறத்தாழ நாற்பத்தைந்து வருடங்களாக அந்த உடம்புக்கு ஈடுபுடுக்க முடியுமா கிழவரின் கை மனைவியின் தொலை ஸ்பரிசித்தது என்ன வந்துச்சு நீங்கள் போட்டுக்கிட்டு படுங்க என்று இடித்து கசக்கிய வெற்றிலை சாந்தை அவரது உள்ளங்கையில் வைத்தால் மீதியை வாயிலிட்டு குதப்பி கொண்டாள் தர்மம்மளுக்கு பற்கள் இருக்கின்றன என்றாலும் புருஷனுக்கு இடிப்பதில் மீத்து தானும் போட்டுக்கொள்வதில் ஒரு திருப்தி ஆறு வருடமாக இப்படித்தான் இந்த தம்பதிகளுக்கிடையே ஒரு சிறு மனத்தாங்கல் கூட இதுவரை நின்றதில்லை ஒரு சச்சரவு என்பதில்லை சி எட்டினில் என்று அவர் சொன்னதில்லை சொல்லியிருந்தால் அவள் தாங்குவாளா என்பது இருக்கட்டும் அவர் நாவு தாங்காது சிரிப்பும் விளையாட்டுமாக வாழ்க்கையை கழித்து விட்டார்கள் கழித்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது இதுவரை வாழ்வை அப்படித்தான் கழித்தார்கள் நிலவு இருண்டது எங்கும் ஒரே நிசப்தம் கூடத்தில் படுத்திருந்த முத்து தூக்கத்தில் ஏதோ முனகியவாறு உருண்டான் அறைக்குள் இருந்து வளையல் கலகலப்பும் கட்டிலின் கீழ்ச்சொலியும் பெண்ணின் முணுமுணுப்பும் எங்கோ ஒரு பறவை சிறகுகளை படபடவென்று சிலுப்பி கொள்ளும் சத்தம் அதைத் தொடர்ந்து வௌவால் ஒன்று முற்றத்தில் தெரிந்த வான்வெளியில் குறுக்காக பறந்தோடியது முற்றத்தில் ஒரு பகுதி இருண்டிருந்தது நிலவு எதிர்குறைக்கு இறங்கிவிட்டது அவர்கள் படுத்திருந்த இடத்தில் நிழலின் திரை போட்டிருந்தது தர்மாம்பால் தொண்டைக்குள் கலகலவென்று இளமை திரும்பிவிட்டது மாதிரி சப்தம் இல்லாமல் சிரித்தாள் கிழவரின் அகண்ட மார்பில் அவள் முகம் மறைந்து மறைந்தது பொன் காப்பிட்ட அவளது இரு கரங்களும் கிழவரின் முதுகில் பிரகாசித்தன இருளோ நிலவோ இரவோ பகலோ இளமையோ முதுமையோ எல்லாவற்றையும் கடந்ததுதான இன்பம் ஆம் அது இன்பம் மனசில் இருப்பது இருந்தால் எந்த நிலைக்கும் எந்த காலத்திற்கும் யாருக்கும் அது ஏற்றதாகத்தான் இருக்கும் தர்மாம்பாலும் கைலாசமும் மனசில் குறைவில்லாத குறைவில்லாத இன்பம் உடையவர்கள் வயசை பற்றி என்ன டொக் கைலாசம் நிலவழியில் பாயை இழுத்து போட்டுக்கொண்டு இரும்புரில் வெற்றியை இடி வெற்றிலையை இடிக்கிறார் அருகே தரமாம்பாள் படுத்திருக்கிறாள் தூக்கம் அரை தூக்கம் மயக்கம்தான் நீங்க என்ன படுக்கலையா ம் நீ வெட்டில போடுறியா ம் அந்த தூணோறும் செம்பில் தண்ணி வச்சிருக்கேன் கொஞ்சம் கொண்டாந்து தரீங்களா நாக்க வரட்டுது என்று தொண்டையில் எச்சிலை கூட்டி விழுங்கினார் எனக்கும் குடிக்கணும் என்றவரை எழுந்து சென்று செம்பை எடுத்து தண்ணீரை குடித்து விட்டு கொண்டு வந்தார் கைலாசம் அவர் வரும்போது நில ஒழியில் அந்த திடகாத்திரமான உருவத்தை கண்டு தர்மாம்பாளின் மனம் வாலிப கோலம் பூண்டு அந்த அழகில் லைத்து கிறங்கி வசமிழந்து சொக்கியது அவர் அவள் அருகே வந்து அமர்ந்தார் தாகம் தீர தண்ணீரை குடித்த தர்மாம்பாள் ஆனந்த பெருமூச்சுடன் அவர் மேல் சாய்ந்தாள் வலுமிக்க அவரது கரத்தை லேசாக வருடினால் அவளுக்கு சிரிப்பு வந்தது என்னடி சிரிக்கிற ஒன்றுமில்லையே இந்த கிழங்கு அடிக்கிற கூத்த யாராவது பார்த்தா சிரிப்பாங்களோன்னு நினைச்சேன் அவர் கண்டிப்பது போல அவர் அவள் தலையில் சட்டினார் ஹாரிடிகா கிழவர் சிரித்தாள் சிரித்தார் அவளும் சிரித்தாள் தர்மாம்பாள் எழுந்து உட்கார்ந்து இன்னொரு முறை வெற்றிலை போட்டுக்கொண்டாள் அவள் பார்வை கவிழ்ந்தே இருந்தது முதல் இரவில் இல்லாத வெட்கமும் நாணமும் அவள் குடம்பை பிடுங்கி தின்றது கிழவர் அவள் முகத்தை தடவி கொடுத்தார் அவள் விழிகளை உயர்த்தி பார்த்தார் அவர் அவள் விழிகளுக்குள்ளே பார்த்தவாறு சிரித்தார் நீங்க ரொம்ப மோசம் என்ற வெட்கத்துடன் கண்டிக்கும் குரலில் சிரிங்கினாள் தர்மாம்பாள் அனுபவித்த சந்தோஷத்தால் காரணமற்ற சிரிப்பும் பொத்துக்கொண்டு வந்தது கிழவருக்கு பெருமை தாங்க முடியவில்லை அவளிடம் ஏதாவது வேடிக்கையாக பேசி விளையாட தோன்றியது அவருக்கு உள்ளங்கையில் புகையிலே வைத்து கசக்கியபடி தனக்குள் மெல்ல சிரித்துக் கொண்டாள் அந்த காலத்தில் நான் அடித்த கூத்தெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது என்று சொல்லிவிட்டு தலையை அண்ணாந்து புகையிலே வாயில் போட்டு கொண்டார் ஏன் சீமைக்கு போயிருந்தீங்களா தர்மம் உனக்கு தெரியாது நீ எப்போ தான் உங்கள்கிட்ட அப்போ நான் சொன்னதே இல்லை இப்போ சொன்னால் என்ன கிழவர் கொஞ்சம் நகர்ந்து சென்று சாக்கடியில் எச்சலை துப்பி விட்டு வந்தார் நம்ம சன்னதி கோமுதி இருந்தால ஞாபகம் கால்களில் சதங்கை கொஞ்ச கருணாகம் போன்ற பின்னல் நெளிந்து திரும்பி வாளடித்து சுழல கண்களும் அதரங்களும் கதை சொல்ல இவருக்கும் எனக்கும் பெரு வழக்கிருக்கிறது என்று நாட்டிய கோலத்துடன் முத்திரை பாவம் காட்டி சதுராடி நிற்கும் ஒரு தங்க பதுமை போன்ற கோமதியின் உருவம் தர்மாம்பாலின் நினைவில் வந்து நின்றது ஒரு கணம் மயில் காட்டி மறையாமல் நிலைத்து நின்றது என்ன ஞாபகம் இருக்கா அந்த காலத்தில் அவளுக்கு சரியா எவ் இருந்தா என்ன இருந்தாலும் தாசின்னா தாசி தான் அவங்கள மாதிரி சந்தோஷம் கொடுக்க வீட்டு பொம்பளைகளால் ஆகுமா ம் தர்மாம்பாளின் கண்கள் கிழவரின் முகத்தை அர்த்தத்தோடு வெறித்தன மனம் ஓஹோ அந்த காலத்தில் அவ நாட்டியம்னா பறந்து பறந்து ஓடுவாரே அதுதானா என்று பற்பல நிகழ்ச்சிகளை முன்னுரித்து விசாரித்து கொண்டிருந்தது மனம் கிழவர் குறும்பும் குஷியுமாக கொண்டிருந்தார் என்ன ஒரு தடவை நீலகிரிக்கு மாத்தியிருந்தாங்களே ஞாபகம் இருக்கா கண்ணா அப்ப வயத்துல ஏழு மாசம் இல்லையா ஹம் தர்மாம்பாளின் விழிகள் வெறித்து சுழன்றன இது சத்தியம் இது சத்தியம் என்று அவளுக்குள் ஏதோ ஒரு குரல் எழுந்தது அப்போ தனியா போனேன்னு நான் நினைச்சிட்டு இருக்க பொடி பைத்தியக்காரி அந்த கோமதி தான் எங்கூட வந்தா அவ உடம்பு செல கணக்கா இல்லை இருக்கும் என்ன சொன்னா தெரியுமா கிழவர் தானே சிரித்து கொண்டார் நானும் இது வரைக்கும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் ஆம்பளைனா நீங்கள் தான் கிழவர் மறுபடியும் சிரித்தார் அது என்ன சிரிப்பு பொய் சிரிப்பா மெய் சிரிப்பா தர்மாம்பாலின் நஞ்சில் ஆத்திரம் துரோகம்ழைக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஏமாற்று ஏமாற்றுவதையும் தனலாக தகித்தது பொய்யா இப்போ எப்போ நடந்தது தானே அடா கேவா பொய்யோ மையோ அவள் திருப்திக்காவது மாற்றி சொல்லியிருக்க கூடாதா தர்மாபால் கிழவிதான் கிழவி பெண் இல்லையா துரோகி துரோகி என்று அவள் எதையும் துடித்தது ஆமாம் அது உண்மைதான் பொய்யில்லை ஏனோ அவள் மனம் அதை நம்பிவிட்டது பொய்யாக இருக்குமோ என்ற சந்தேகம் கூட இல்லை அதெல்லாம் தாம்பத்தியத்தின் ரகசியம் உருட்டனை எழுந்து தட்டு தடுமாறி நடந்து கூடத்தில் இருளில் விழுந்தால் தர்மாம்பாள் அடே தர்மோ கௌச்சு பைத்துக்காரி பைத்துக்காரி என்று விளையாட்டாக சிரித்து கொண்டே பாயில் துண்டை கைலாசம் பிள்ளை விளையாட்டா அது என்ன விளையாட்டோ கிழவரின் நாக்கில் சனி இல்லவா விளையாடி இருக்கிறது மணி பன்னிரெண்டு அடித்தது கிழவர் தூங்கி போனார் தர்மாபால் தூங்கவில்லை மறுநாள் மறுநாள் என்ன மறுநாளிலிருந்து வாழ்நாள் வரை அவருக்கு அவள் தன் கையில் காப்பி கொடுப்பதில்லை பல் துலக்க குளிக்க வெந்நீர் கொடுப்பதில்லை முதுகு தேய்ப்பதில்லை சோறு படைத்ததில்லை வெற்றிலை பாக்கு இடித்து கொடுப்பதில்லை பாவம் கிழவர் அனாதை சிசுவை போல தவித்தார் அவளை பொறுத்தவரை பிள்ளை என்ற பிறவியே இல்லாத மாதிரி அப்படி ஒருவருக்கு தான் வாழ்க்கை படாதது மாதிரி நடந்து கொண்டால் அவருடன் யாருடனும் அவள் ஒரு வார்த்தை பேசுவதில்லை மகனும் மருமகளும் திரும்பி திரும்பி அவளை விசாரித்தார்கள் மௌனம்தான் கிழவர் அவர் வாயை திறந்து என்னவென்று சொல்லுவார் மௌனந்தான் அன்று இரவு விஜயா கேட்டாள் பாட்டி நீ தாத்தாவோட வா அவள் ஒன்றும் பேசவில்லை ஏன் தாத்தா பாட்டி உன்னோட பேச மாட்டேங்குது நீ அடிச்சியா என்று முத்துக்கிழவரை நச்சரித்தான் கிழவருக்கால் கிழவரால் பொறுக்க முடியவில்லை என்னடி தர்மு நான் விளையாட்டுக்கு போய் தான் சொன்னேன் என்ன உனக்கு தெரியாதா மனசார உனக்கு நான் துரோகம் செஞ்சிருப்பேன் நீ நினைக்கிறியா இவ்வளவு காலம் என்னோட வாழ்ந்து என்ன நீ தெரிஞ்சுக்கலையா தர்மு தர்மு சீ வாழ்ந்தேன் நான் ஐயோ என் வாழ்வே வாழ்ந்ததாக நினச்சி ஏமாந்து போனேன் இதை கூட அவள் வெளியே சொல்லவில்லை குழந்தைகள் தூங்கிவிட்டன அவர் தானாகவே அன்று வெற்றிலை இடித்து போட்டுக் கொண்டார் தர்மோ என்ன நீ நம்ப மாட்டியா என்று அவர் கை அவள் தலையை வருடியது அடிபட்ட மிருகம் உசிப்பி கொண்டு போல நகர்ந்து அவள் உடம்பு துடிதுடிக்க பதை பதைத்தது சி என்று ஒரு அருவருப்புடன் உருமினாள் தொட்டிங்கன்னா கூச்சல் போட்டு சிரிக்க அடிச்சுடுவேன் அவளுக்கு மூச்சு இறைத்தது உடல் முழுவதும் வேர்த்து நடுங்கியது அப்படி அவரிடம் அவள் பேசியது அதுவே முதல் தடவை அவரும் திகைத்துப் போனார் கிழவர் மனம் குமுறி எழுந்து நடந்தார் என்னை என்னை சந்தேகிக்கிறாளே என்று நினைத்தபோது மனது என்னவோ அடைத்து கண்கள் கலங்கின போரா நல்ல கதி இல்லை போக மாட்டா என்று மனம் செபித்தது யாருமற்ற நாதியற்ற அனாரியை போல தெரு திண்ணையில் வெறுந்திரையில் படுத்து கொண்டார் தர்மாம்பாலை கைப்பிடித்தது முதல் அன்றுதான் முதல் முறையாக அவர் கண்களில் கண்ணீர் பெருகி வழிந்தது விதி விதி என்று முனகல் விதிக்கு வேலை வந்துவிட்டது கூடத்து அறையில் தர்மாம்பாள் படுக்கையில் கிடைக்கிறாள் அவளை சுற்றி பேரனும் பேத்தியும் மகனும் மருமகளும் நிற்கின்றார்கள் டாக்டர் ஊசி போடுகிறார் தெருவில் திண்ணையோரத்தில் நிற்கும் கைலாசம் பிள்ளை பதைக்கும் மனத்தோடு ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்க்கிறார் உள்ளே செல்ல அவருக்கு அனுமதி இல்லை டாக்டர் வெளியே வருகிறார் கண்ணன் பட்டியை எடுத்துக்கொண்டு அவர் பின்னே வருகிறான் டாக்டர் என் உயிர் பிழைக்குமா என்று கைலாசம்பிள்ளையின் குரல் டாக்டரின் வழியில் குறுக்கிட்டு உழிந்து மறிக்கிறது டாக்டர் தனையை கைலாசம் பிள்ளையின் சோகத்தை மிதித்து கொண்டே போய்விட்டார் கிழவர் தன்னை மீறி வந்த ஆவேசத்துடன் உள்ளே ஓடுகிறாள் தர்மோ தர்மோ என்னை விட்டு போயிடாதே தர்மோ நீட்டி விரைத்து கொண்டு கட்டிலில் கிடக்கும் தர்மாம்பாளின் உடலில் அங்கங்களில் அசைவில்லை உணர்வில்லை உயிர் நெட்டில் ஒரு ஈர் பறந்து வந்து உட்கார்கிறது நெற்றி சருமம் புருவ விழிப்பு நழுகிறது கண்கள் அகல விரிந்து ஒரு முறை சுழல்கின்றன கண்கள் கலங்கி கண்ணீர் பெருக தமிழில் இந்த பாலை தாயின் வாயில் வார்க்கிறான் கண்ணன் யார் கண்ணனா பாலில் தாண்டா உறவுக்கு அந்த உறவு ரத்தாயிடும் அதோ சரசா இப்போது பால் வார்க்கிறாள் ரெண்டு குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு தவிப்பேடி கண்ணே பேரன் முத்து பாட்டி பாட்டி என்று சினகியவாறே பாலை ஊற்றுகிறான் முத்துவை அள்ளி அணைத்து கொள்ள துடிப்பது போல கண்கள் பிரகாசிக்கின்றன பயந்து ஒன்றும் புரியாமல் குழம்பி நிற்கும் பிஜியின் பிஞ்சுக்கரங்கள் பாட்டியின் உதளிகளிடையே பால் வார்க்கும் பொழுது அதில் தனி இனிப்போ முகத்தில் அபூர்வ கலை வீசுகிறது மடக் மடக்கென்று பால் உள்ளே இறங்குகிறது மேல் துண்டில் முகத்தை மூடிக்கொண்டு உடல் பதறி குழுங்க வந்து நிற்கிறார் கைலாசம் இந்த நிலையிலாவது தன்னை மன்னிக்க மாட்டாளா மன்னிக்க மாட்டாளா என்ற தவிப்பு அவர் கைகள் பால் தமிழர் எடுக்கும்போது நழுகுகின்றது தர்மோ தர்மோ என்ன பார்க்க மாட்டியா தர்மோ யாரது அவள் விழிகள் வெதித்து சுழல்கின்றன தானாத சோகத்தில் துடிக்கும் உதடுகளில் கண்ணீருடன் புன்சிரிப்பும் உறவழைத்துக் கொண்டு பால் தம்பளரை அவள் உதட்டில் பொருத்துகிறார் கைலாசம் பற்களை கிட்டித்து கொண்டு வலிப்பு கண்டது மூலம் முகத்தை வெட்டி இழுத்துக்கொண்டு தர்மாம்பாலின் முகம் தோளில் சரிகிறது கடைவாயில் பால் வழிகிறது ஐயோ மாமி என்று சரசாவின் குரல் வெடிக்கிறது அம்மா பாட்டி ஹம் முத்து தாயை கட்டி கொண்டு அழுகிறான் விஜி ஒன்றும் புரியாமல் விழிக்கிறாள் கண்ணன் தலையை குனிந்து கொண்டு கண்ணீர் வெடிக்கிறான் கிழவர் நிமிர்ந்து நிற்கிறார் அவர் முகம் புடைத்து கண்களில் கண்ணீரும் கோபமும் குழம்ப சிவந்து ஜுவலிக்கிறது கைலாசம் கிழவர்தான் என்றாலும் ஆணல்லவா இவளுக்கு என் கையால் கொல்லி கூட வைக்க மாட்டேன் கையில் இருந்த பால் தம்பளரை வீசி எரிந்தி விட்டு அறையை விட்டு வெளியேறுகிறார் முற்றத்து நிலவில் பால் தம்பளர் கனகனவென்று ஒழித்து உருண்டு கிடக்கிறது அன்று அந்த கடைசி இரவில் அவர்கள் படுத்திருந்த இடத்தில் கொட்டி கிடந்த பாலில் நிலவின் கிரணங்கள் ஒளி வீச சிரித்தன ஆம் அதே நிலவுதான் பிழக்கு என்ன ஒரு பிரமாதமான கதை மனித உணர்ச்சிகள் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி அழகாத கேரக்டர் சிருஷ்டி பண்ணி அந்த பல கதைகளை கொடுத்துருக்க ஜெயகாந்தன் அவர்கள் அதில் ரொம்ப ஓசையான கதை இது இது வந்து புதுசில் ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்ற கதை இது சொல்கிறது தான் திரும்பி எங்கேயோ தாம் பார்த்த கேரக்டர் தான் எங்களுக்கு கதாபாத்திரங்களாக வரும் வரும் அப்படின்னு டி ஜானகிராமும் சரி ஜெயகாந்தனும் சரி சொல்லியிருக்கா இந்த கதை எனக்கும் ரொம்ப பிடிச்ச கதை எனக்கும் ரொம்ப வரவேற்பற்ற பெற்ற கதையும் கூட நான் சொல்லியிருக்கேன் அதை தான் இன்றைக்கி உங்களோட பிடிச்சி ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன் வரைக்கும் போல் நீங்கள் இதையும் நன்னாக ரசித்து கேட்பல நம்புகிறேன் நன்றி வணக்கம்